Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கணும்னு கடவுளை வேண்டிக்கிறேன். இது உங்கள் தோழியின் Vel's cooking channel. Welcome to Vel's cooking. இன்றைக்கி பொன்னாங்கண்ணி கீரை வச்சு ஒரு சூப்பரான கடையல் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காம பெல் ஐக்கானே கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வேல்ஸ் குக்கிங்கில் பொன்னாங்கண்ணி கீரை கடையல் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். நான் இன்றைக்கி ஒரு கட்டளவு நாட்டு பொன்னாங்கண்ணி கீரை வந்து எடுத்துக்கிட்டேன். ஸோ உங்களுக்கு தேவையான அளவு கீரை வாங்கி வச்சுக்கோங்க. ஸோ ஃபஸ்ட்டு வந்து கீரையை வந்து நல்லா ஆஞ்சி க்ளீன் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம வந்து துவரம் பருப்பை வந்து ஒரு அரை மணி நேரம் போல் நல்லா ஊற விட்டுக்கலாம். நான் வந்து இன்றைக்கி குயிக்காக வந்து குக்கரில் தான் செய்ய போகிறேன். ஸோ ஃபஸ்ட்டு குக்கர் எடுத்துக்கோங்க. ஒரு 3/4 கப் அளவு துவரம் பருப்பு வந்து சேர்த்துக்கோங்க. ஸோ ஒரு 1/4 மணி நேரத்துலேருந்து ஒரு 20 நிமிஷம் போல் துவரம் பருப்பு வந்து வேக ஊற வச்சுக்கோங்க. ஏன் வந்து துவரம் பருப்பு வந்து நான் ஊற வச்சுக்க சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ நம்ம துவரம் பருப்பையும் கீரையும் வந்து ஒன்றா தான் போட போகிறோம். ஸோ அதுக்காக தான் வந்து நான் வந்து துவரம் பருப்பை வந்து ஊற வச்சுக்க சொல்கிறேன். ஸோ இப்போ வாங்க கீரையை ஆஞ்சி எடுத்துக்கலாம். ஸோ கீரை வந்து ஆஞ்சி வச்சாச்சு. இப்போ நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ ஒரு பாத்திரத்தில் தண்ணி எடுத்துக்கோங்க. கீரையை வந்து 1க்கு 2 தடவை போட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. பருப்பு நல்லா ஊறிடுச்சு, வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. ஸோ இப்போ இது கூடவே வந்து ஒரு தக்காளி, ஒரு வெங்காயம், 2 பச்சை மிளகா வந்து சேர்த்துக்கோங்க. ஸோ உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் பச்சை மிளகா வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு 10 போல் பூண்டு பற்களையும் சேர்த்துக்கோங்க. 1/2 டீஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கோங்க. 1/2 ஸ்பூன் மஞ்சத்தூள். ஸோ இப்போ நம்ம வாஷ் பண்ணி வச்சுருக்க கீரையும் இது கூட வந்து சேர்த்துக்கலாம். ஸோ இப்போ இதுக்கு தேவையான அளவு தண்ணீர் வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு 2 விசில் போல் விட்டுட்டு ஸோ குக்கரை வந்து மூடி போட்டு மூடி வச்சுட்டு ஒரு 2 விசில் வர வரைக்கும் வெயிட் பண்ணிக்கலாம்.
எப்போதும் போல் கீரையை எண்ணெய், கடுகு, காஞ்ச மிளகா, பூண்டு சேர்த்து நல்லா தாளித்து சட்டியில் போட்டு கடைஞ்சி கீரையை எடுத்துக்கோங்க. ஸோ சட்டியில் கடையும் போது கீரை வந்து இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட பொன்னாங்கண்ணி கீரை கடையல் வந்து ரெடி ஆகிடுச்சு. இந்த ரெசிபியை உங்கள் வீட்டில் மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா என்னோடய வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பெல் ஐக்கானே கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Bye bye.